Thomas, ஒரு ஆப்ஷன் ட்ரேடர். இன்றைக்கி மார்க்கெட்டு, இன்றைக்கி டேட்டு வந்து ரெண்டு ஏப்ரல் ரெண்டு. மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒன் ஹவர் பிஃபோரு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். டைம் வந்து இப்போ எட்டு மூணு ஆகுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது வந்து ஆப்ஷன் செயின், அது நேற்று க்ளோஸ் ஆனதனுடைய ஆப்ஷன் செயின். ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, இன்றைக்கி மார்க்கெட் வந்து எந்த மாதிரியான ஒரு இதில் ஓப்பன் ஆகும், ஓப்பன் ஆகுறதுன்னு இல்லை, ஒரு ஓவரால் ஒரு டே மூமெண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் செயினை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த ஆப்ஷன் செயினை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம எக்ஸலில் வந்து டவுன்லோட் பண்ணலாம். நான் இந்த இதை டவுன்லோடுன்னு இருக்கு பாருங்கள், இந்த டவுன்லோடை நான் கிளிக் பண்ணேன்னா டவுன்லோட் ஆகிடும். நான் ஏற்கனவே அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். நான் இப்போ ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பண்ணினேன். அந்த ஃபைல் இது வரைக்கும் பாருங்கள், இதில் இருக்குது. இதில் வந்து ஐவியை மட்டும் நம்ம வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த இது ஐவி நான் ஹைலைட் பண்ணுறேன் இதை லைட்டாக. இது ஒன்று, இந்த ஐவி. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இது வந்து புட் ஆப்ஷன் சைடு. இது கால் ஆப்ஷன் ஐவி வந்து இந்த இடத்துல இருக்குது. அதையும் வந்து நான் ஹைலைட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது, இதையும் வந்து ஹைலைட் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வந்துட்டு இது மூணு தான் தேவை, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அனலைஸ்க்கு. அதனால் நான் அதெல்லாம் வந்து டெலீட் பண்ணிடுறேன். நான் டெலீட் டெலீட் பண்ணியாச்சு. அடுத்தது இதையும் வந்து டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணியாச்சு. இதுவும் எனக்கு தேவையில்லை, இதையும் வந்து நான் டெலீட் பண்ணுறேன். டெலீட் டெலீட் பண்ணிட்டேன். இதுவும் எனக்கு தேவையில்லை, இதையும் வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். டெலீட். ஓகே, இப்போ எனக்கு வந்துட்டு நான் மூணு டேட்டா மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நான் முன்னாடி கொண்டு போய்க்கிறேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணிடுறேன், இதை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணி இன்சர்ட் கட் செல்ஸ்ன்னு போட்டால் அங்கே போயிடுச்சு. ஸோ இப்போ அது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இந்த ஐவி வந்து என்ன ஐவினா ஃபஸ்ட்டு இருக்கிற ஐவி. இந்த இதை எடுத்துருவோம், டெலிட் பண்ணிடுவோம். ஓகே, இந்த ஐவி வந்து சேவஸ் வேறு ஒரு ஃபார்மேட்டில் வந்து சேவ் பண்ணிக்கிறேன் நான், எக்ஸல் ஃபார்மேட்டில். ஓகே ஓகே இப்போ இது வந்து கால் சைடு, கால் ஐவி. அதனால் வந்து ஐவின்னு போட்டு கால்னு போட்டுக்கிறேன். ஓகே, இந்த ஐவி வந்து புட் ஐவி, நல்லா புட்டுன்னு போட்டுக்கிறேன். ஓகே, ரெண்டுத்தையும் வந்து நான் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறேன். பதினஞ்சு. ஓகே, அதே போல் இது ரெண்டுத்தையும் மார்ஜின் ஓகே, இதை வந்து பார்டர்லாம் போட்டுக்கிறேன். அங்கே இருக்கா? ஓகே, பார்டர் ஒரு பார்டர் பார்டர் ஓகே, கலரை வந்து எடுத்துடுறேன் நான். ஓகே, கலர் ஓகே எடுத்தாச்சு. இப்போ இது போட்டாச்சு. இதை வந்து இப்போ சென்டர் பண்ணிவிடுவோம் எல்லாத்தையும். ஓகே, ஹெட்டிங் கொஞ்சம் பெருசு பண்ணிக்குவோம், ஹைட்டு வெட்டி வச்சுக்குவோம். ஸோ போல்டு ஓகே, போல்டாக கொடுத்துக்குவோம். ஃபாண்ட் சைஸும் கொஞ்சம் சைஸ் பண்ணிக்குவோம். ஓகே ஓகே இப்போ இது வந்து கால் ஆப்ஷனுடைய ஐவி இம்ப்ளாய்டு வாலட்டிலிட்டி இதெல்லாம். இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸு. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இருபத்தி மூணா இருபதாயிரத்தி முந்நூற்றம்பதுலேருந்து இரு இருபதாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து கால் ஆப்ஷனுடைய ஐவி, இது வந்து புட் ஆப்ஷனுடைய ஐவி. செம்ம நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா நியர்பை ஸ்ட்ரைக்கை மட்டும் எடுத்துக்க போகிறோம். நேற்று வந்து மார்க்கெட் வந்து என்ன இதில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாச்சுன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, என்ன இதில் வந்து போச்சு ஸ்ட்ரைக் ப்ரைஸு? இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பதா? இருபத்தி மூணாயிரத்தி இருக்கு, இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு. ஓகே, இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சுன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி இந்த இடம் வருது. அறுபத்தஞ்சி அறுபத்தஞ்சி இரநூறுன்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த ரேஞ்சு. ஓகே, அது வந்து நான் ஒரு ஹைலைட் பண்ணிடுறேன். ஓகே, ஹைலைட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் இருந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் எடுத்துக்குவோம். நம்ம ஒரு பத்து பாயிண்ட் இதில் வந்து ஒரு இருபத்தி நாலு வரைக்கும் எடுத்துக்குவோம். இருபத்தி நாலாயிரம் இந்த ஒரு இருபத்தி நாலாயிரம் இது வரைக்கும் எடுத்துக்குவோம். அப்போ இதெல்லாம் வந்து தேவையில்லை நம்மளுக்கு, நம்ம அனலைஸ்க்கு. ஓகே, நான் எடுத்துடுறேன், டெலீட் பண்ணிடுறேன். ஓகே, அதே போல் மேலே வந்து ஒரு இருபதாயிரம் வரைக்கும் எடுத்துக்குவோம். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டுக்கு இருபதாயிரம் எடுத்துக்குவோம். இருபதாயிரம்னா எது வரைக்கும் வரும்? அறுபதாயிரம், பத்தாயிரம், இருபத்தொம்பது. இதில் மொத்தம் எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்ப்போம்.
இருபத்தி நாலு இது எடுத்துருக்கோமா? அப்போ இந்த சைடு வந்து ஒரு இருபத்தி நாலு எடுத்துக்குவோம். ஆ, இதோட சரி, இது தேவையில்லை. ஓகே, டெலிட். ஓகே, எடுத்துட்டேன். சரி, இப்போ பார்ப்போம். இப்போ இதை வச்சு அனலைஸ் பண்ணி இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். நான் இப்போ வந்து பேஸ் பண்ணி ஒரு சார்ட் வந்து போட போகிறேன். போட்ட இன்செர்ட்டு சார்ட்டு, ரெக்கமெண்ட் சார்ட்டு. எனக்கு ரெக்கமெண்ட் சார்ட்டு இந்த சார்ட் தான் வேணும். போட்டேன். ஓகே, போட்டேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும். நான் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் பார் இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் ஜூம் பண்ணி வேணால் வச்சுக்கிறேன். ஓகே, ரொம்ப ஜூம் பண்ணணும்னா இதாகுது. ஓகே, இப்போ இதில் வச்சுக்கோ. ஓகே, இதில் வந்துட்டு இந்த ப்ளூ கலரில் வந்து பார் இருக்குல்ல, அந்த காலம் நிற்கிது பார்த்தீங்களா? அது வந்து என்ன அப்படின்னாச்சுன்னா கால் ஆப்ஷனுடைய ஐவி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா புட் ஆப்ஷனுடைய ஐவி, இந்த ஆரஞ்சு இது. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு வந்துட்டு ஐவி வச்சு பார்க்குறப்ப எதனுடைய ஐவி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கால் ஆப்ஷனுடைய ஐவி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, புட் ஆப்ஷனுடைய ஐவி வந்து கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் இந்த நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எங்கே வருது, இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது வருதுங்களா? இந்த ரேஞ்சை பாருங்கள். இந்த இந்த இது இந்த இது ரெண்டு பாருங்கள். இந்த மவுஸ் வச்சு காட்டுற பாருங்க. இது வந்து இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம ஏடிஎம், இதுதான் ஏடிஎம்ன்றது அடுத்த மணி. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கால் ஆப்ஷனுடைய ஐவி வந்து அதிகமாக இருக்குது. அதனால கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அந்தந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் எவ்வளோ எவ்வளோ அதிகமாக இருக்குன்றதை காட்டுறது தான் இந்த லைன் இது. ஸோ அப்படின்றப்ப நம்ம ஏடிஎம்மில் எடுத்து நம்ம ஒரு உதாரணத்துக்காக ஏடிஎம் எடுக்கிறோம். ஆனால் நம்ம செக் பண்ணுறப்ப ஓவராலாக எல்லாத்தையும் பார்க்குறப்ப நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சிருது ப்ளூ கலர் லைன் தான் வந்து எல்லாம் உயர உயரமாக நிற்கிது. அப்போ ப்ளூ கலர் வந்து எதுன்னா கால் ஆப்ஷன். ஸோ கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்து இருந்திருக்கு நேற்று நேற்றைய டேட்டா இது. ஸோ அந்த டேட்டாவை வச்சு நம்ம வந்து பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னாச்சுன்னா மார்க்கெட் வந்து அதாவது யார் கால் ஆப்ஷனை வாங்கியிருப்பா, யார் விற்றுருப்பா அப்படின்றப்ப ட்ரேடர்ஸ் தான். ஸோ அவங்க மைண்டில் வந்து ஏன் வந்து புட் ஆப்ஷனோட கால் ஆப்ஷனுக்கு விலை அதிகமாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத வச்சு பார்க்குறப்ப எல்லாருடைய மைண்ட்லேயும் வந்துட்டு ஒரு புல்லிஷ் மைண்ட் செட்டு இருக்கிறதா நம்மளுக்கு வந்து தெரியுது. இது ட்ரேடர்ஸினுடைய மைண்ட் செட்டு. ஸோ அந்த ட்ரேடர்ஸுடைய மைண்ட் செட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான் வந்து இந்த ஐவின்றது. அப்போ அந்த ஐவி எதை பேஸ் பண்ணினா, எதை வந்து அதிகமாக ஒருத்தர் ஒரு நம்ம வாங்குறாங்களோ ஒரு ஆப்ஷனை, அந்த ஆப்ஷனுடைய ஐவி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்துட்டு ஒரு புல்லிஷாக போகும் அப்படின்றது இந்த ஐவி அனலைஸ்லேருந்து தெரியுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு எஃப்ஐஐனுடைய டேட்டா, இந்த எஃப்ஐனுடைய டேட்டாவை வந்து பார்க்குறேன். இப்போ இண்டெக்ஸ் ஃபியூச்சர், இப்போ இண்டெக்ஸ் ஃபியூச்சர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து Nifty, Fin Nifty, Mid Nifty, Nifty next fifty, Nifty, இது எல்லாமே வந்து ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து ஓவராலாக வந்துட்டு அவங்க வந்து இந்த ஃபியூச்சர்ஸில் வந்துட்டு ரெண்டு பொசிஷன் தான் எடுக்கலாம். இது ஆப்ஷன் கிடையாது, இது ஃபியூச்சரு. ஒன்று வந்து அவங்க லாங் பொசிஷன் எடுக்கலாம், இல்லாட்டினா செல் பண்ணலாம், இல்லாட்டினா பை பண்ணலாம். இந்த ஃபியூச்சரில் வந்துட்டு அவங்க செல் பண்ணியிருக்காங்களா பை பண்ணியிருக்காங்களான்றதை வச்சு நம்ம வந்து ஒரு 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 முடிவுக்கு வரலாம். ஒரு முடிவுன்னு சொல்ல முடியாது, நம்ம ஒரு அளவுக்கு அனுமானிக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஐவியை வச்சு பார்க்குறப்ப கால் ஆப்ஷனுடைய ஐவி வந்து அதிகமாக இருந்தது. ஸோ மார்க்கெட் வந்து ஏறுன்ற மைண்ட் செட் வந்து ட்ரேடர்ஸ் மத்தியில் இருக்கிறத பார்த்தோம். இப்போ எஃப்ஐனுடைய பொசிஷனை வச்சு பார்க்குறப்ப இவங்க வந்து ஃபியூச்சரை வச்சு பார்க்குறப்ப என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, நல்லா பாருங்கள். நிஃப்டி ஃபியூச்சர் வந்து இதில் இந்த இது வந்து பை, இந்த இது ஹைலைட் பண்ணிடுறேன் நான். இது ரொம்ப இதாக இருக்குது. ஓகே, நான் அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன் நான் இந்த இது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பை அமௌண்ட் இன் க்ரோர்ஸ்ன்னு இருக்குது. எவ்வளோ க்ரோருக்கு வந்து அவங்க வந்துட்டு பை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். எதை பை பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு நேராக பாருங்கள். இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்துட்டு மூவாயிரத்தி நூற்றி இருபத்தேழு கோடிக்கு வந்துட்டு பை பண்ணியிருக்கிறாங்க. நிஃப்டி ஃபியூச்சரில் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு வந்துட்டு பை பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, செல்லுன்றது ரெட் கலரில் போட்டிருக்கேன் நான். இப்போ இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து மொத்தமாக ஒ ஒட்டு மொத்தமாக எல்லா ஃபியூச்சரையும் சேர்த்து, அதில் நிஃப்டி ஃபிஃப்டியும் சேர்த்து தான் வரும். ஆறாயிரத்துக்கு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிஃப்டி ஃபியூச்சர் மட்டும் எவ்வளோக்கு பண்ணியிருக்காங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க அந்த இதை வச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னாச்சுன்னா, இதோட இது பை பண்ணதோட அவங்க வந்து அதிகமாக வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க ஃபியூச்சரில், இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். இண்டெக்ஸ் ஃபியூச்சர் ரெண்டு ஃபியூச்சரே ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரு, இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு ஸ்டாக் ஃபியூச்சர். சரி, ஓகே. இப்போ நம்ம ஸ்டாக் ஃபியூச்சருக்கு வந்து பார்ப்போம். அதில் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஸ்டாக் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஏன்னா ஸ்டாக் ஃபியூச்சரில் வந்துட்டு அவங்க அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ஸ்டாக்கினுடைய ப்ரைஸ் வந்து ஏறும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அதனால் வந்து ஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் வந்துட்டு அவங்க அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அதிகமாக வாங்கியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். இது வாங்கினது இது ஓகே, மைனஸ்ஸு விற்றது இது ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு கோடி வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க இந்த ஸ்டாக் ஃபியூச்சரில். அதுவே வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மைனஸ்ஸு மைனஸ்ஸு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கோடி வந்து விற்றுருக்குறாங்க. அவங்க அதிகமாக விற்றுருக்குறாங்க, வாங்கினதை விட அதிகமாக வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விற்றுருக்குறாங்க. இது வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர் மேலே இருக்கிறது, இது வந்துட்டு ஸ்டாக் ஃபியூச்சர். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்துட்டு ஓவராலாக வந்து பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா ஒன்று பண்ணுவோம், ரெண்டுத்தையுமே வந்து கம்பேர் பண்ணுவோம், கம்பைன் பண்ணுவோம். ஓகே, ஒன்று நிஃப்டி ஃபியூச்சரில் வந்து எவ்வளோ பை பண்ணியிருக்காங்க, இது பை பண்ணியிருக்காங்க. ப்ளஸ்ஸு ஸ்டாக் ஃபியூச்சர் எவ்வளோ பை பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ஓகே, டோட்டல் வந்துருச்சு. அடுத்தது வந்து இங்கே பார்ப்போம். இதில் வந்துட்டு எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க, இண்டெக்ஸ் ஃபியூச்சரு இந்த ப்ளஸ்ஸு எவ்வளோ ஸ்டாக் ஃபியூச்சரு, இது ஸ்டாக் ஃபியூச்சரு. என்டர் போட்டாச்சு. போட்டால் இப்போ எது அதிகமாக இருக்குது, இருபத்தஞ்சாயிரம் தான், இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது செல்லு தான் அதிகமாக நடந்திருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு ஒரு சார்ட் போடுறேன். சார்ட்டில் பாருங்கள், பை சார்ட் போடுறேன். பை சார்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு கலரையும் வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன், அதான் உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். செல்லை வந்து ரெட்டில் மாற்றிடுறேன். Red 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 fill. Okay, செல்லை வந்து ரெட்டில் போட்டேன். பையை வந்து க்ரீனில் போட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுது. இப்போ எதில் வந்துட்டு இது லேபிளையும் போட்டுருவோம், எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்ட்டு. ஓகே, இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு செல்லு தான் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. பை வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நம்ம வந்து ஐவியை வச்சு பார்க்குறப்ப ட்ரேடர்ஸ்னுடைய மைண்ட் செட்டு வந்து மார்க்கெட் ஏறுன்ற மைண்ட் செட்டு நேற்று இருந்திருக்கு அவங்களுக்கு. அதனால் வந்துட்டு கால் ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரைஸ் அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க.
இது ஆனால் வந்து FII data வச்சு பார்க்குறப்ப இவங்க ஏறக்குறைய ஒரு மைல்டு பியரிஷ் மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்ப்போம். அப்போ இதை வந்து இதை வச்சு பார்க்குறப்ப மார்க்கெட் வந்து ஏறுறதுக்கு பார்த்தா ஐவியை பார்த்தா ஏறணும். ஆனால் FII டேட்டாஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா அது ஒரு மாதிரி கன்சால்டேட் ஆகணும். ஏன்னா இது பையுக்கும் செல்லிங்க்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அதனால் வந்துட்டு ஒன்று அப்படியே இறங்குச்சுனாலும் லைட்டாக இறங்கணும், இல்லாட்டினா அப்படியே கொஞ்சம் அப்படியே கன்சல்ட் ஆகிட்டு மேலே எங்கேயும் போயிட்டு வரணும். இதுதான் இன்றைக்கி ஸ்டேட்டஸாக இருக்குது. நம்ம இந்த டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப இது என்னுடைய ப்ரிடிக்ஷன் கிடையாது, இது டேட்டா வந்து நம்மளுக்கு சொல்கிற இது. ஸோ இந்த டேட்டா வச்சுட்டு நம்ம இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வணக்கம்.